தேட்டர்ஸில் இப்போ சக்க போடு போட்டுட்டு இருக்கிற madha gaja raja படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். madha gaja raja fun மேக்ஸுங்க. சந்தானம் வர்ற சீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமெடி சரவெடி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ரெண்டுமே காமெடியில் வேற லெவல், வேற மாதிரி அந்த மாதிரி சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சிரித்து எல்லாருமே தேட்டரே சிரித்து பார்த்த படம்னா அது madha gaja raja தான், ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு படம். ஒரு அவுட் அண்ட் அவுட் பக்கா அக்மார்க் சுந்தர் சி படங்க. ஏன்னா அவர் தான் இந்த மாதிரி டைப் ஆஃப் காமெடிஸ்லாம் பண்ணுவார். படத்தில் மைனஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மைனஸ் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு மாதிரி லேக்காக ஃபீல் ஆகும். பட் அதுக்கப்புறமா படம் ஃபுல்லாக காமெடி தாங்க. கண்டிப்பாக ஒரு பொங்கலுக்கு இது ஒரு சரியான படம். எல்லா சைடு ஆடியன்ஸும் கண்டிப்பாக அந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணும். பிஜிஎம் சரி, சாங்ஸும் சரி, எல்லாமே படத்தில் வேறு லெவலுங்க. கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள், மஸ்ட் வாட்ச்.